அழகை பாருங்கள், பொருள் காட்சியில் அற்புதமான ஷோவின் அழகை பாருங்கள். கலர் கலராக ஸ்கூட்டியில் பைக்கில் வித்தைகள் காண்பிக்க ஒரு புறம், இன்னொரு புறம் கார் ரைடிங் ஸ்பீடாக பார்க்கையிலே மக்களுக்கு அருமையான சந்தோஷம். அவர்களை உற்சாகப்படுத்த கைதட்டி ஃபோனில் லைட் ஆன் பண்ணி ஹாய் சொல்லி சவுண்டு கொடுத்து ஆதரவு தரும் பொழுது செய்பவர்க்கு இன்னும் உற்சாகம் வந்திடுமே. எத்தனை மக்கள் சுற்றி சுற்றி எள்ளு போட்டா எள்ளு எடுக்க இடமில்லை. எங்கும் நீட் நீட் நீட். ஒரு பத் ஒரு பக்கத்துக்கு பத்து ரெஸ்ட் ரூம், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எங்கும் சாப்பாட்டு கடை ஆயிரத்துக்கு மேல். அவரவர் கையில் விதவிதமான சாப்பாடு பார்த்து கொண்டே சாப்பிடவும், சாப்பிட்டு விட்டு ரெஸ்ட் ரூம் போகவும் மன சந்தோஷ். ஆ சூப்பர், கார் மேலே கீழே என்ன பிரம்மாண்டமான டயர், அதிக ஸ்பீடில் விளம்பரமா? இல்லை இல்லை, நூறு நூற்றி அறுபது வருஷமாக இப்படி அருமையான பொருட்காட்சியில் ஷோ. நான் ஊரை சுற்றி என்ன என்ன விளையுமோ அத்தனையும் இங்கேயே. எல்லோரும் வண்டி எடுத்து வாடகை கொடுத்து கிஃப்ட்டும் கொடுத்து அருமையான குதிரை சாரட்லா வண்டியிலே முன்னும் பின்னும் அரசர்கள் போல குதிரையில், அக்குதிரையை விட சுற்றி போகும் குதிரைகள் வேகமாக. அற்புதமான அழகான அழகு அழகு அழகு, பொருள் காட்சியும் அழகு, அதை பார்ப்பவரும் அழகு. பொருட்காட்சியில் சோ காண்பிப்பவரும் குதிரை ரொம்ப ரொம்ப அழகு. பஞ்சதந்திர குதிரையா, பகவத்கீதை குதிரையா? இல்லை இல்லை, வெளிநாட்டில் சாரட்லா வண்டியில் அழகாக அற்புதமாக. நம் நாட்டில் இது போல ஒவ்வொரு ஊரிலும் சுதந்திர தினத்திலும் இண்டிபெண்டன்ஸ் தினத்திலும் அற்புதமாக இப்படி ஷோக்கள் பார்த்திருக்கோமே. காரை தூக்கி வண்டி மேலே அழகாக ஸ்பீடாக, இது என்ன இது?
கார் ரைடிங்கா? இல்லை, கார் ரேஸ். நம்ம ஊரில் கார் ரேஸில் ஜெயிக்கும் ஒருவர் பெரிய நடிகனாகி இருக்காரே, தெரியுமா அவரை? இம்மனிதர் அற்புதமானவர். பெண்டாட்டி பிள்ளைகளை அப்படி பார்த்து கொள்கிறார். அவரை பார்க்கையிலே தன் மணாளன் ஞாபகம் வந்து பிள்ளையிடம் உன் அப்பா போலே என்று பெருமிதம் கொள்கிறாள் இந்த தாய். எப்பொழுதும் உனக்கு உன் கணவன் நினைவுதானா? விட்டு வந்தாலும் அவன் நினைப்பிலேயே எப்ப பார்ப்போம் என்று உள்ளம் சொல்கிறது, உதடு சொல்ல மறுக்கின்றது. அருமையாக அற்புதமாக, அடடா என்ன இது ஜம்பிங், வண்டி மேலே கார் ஜம்பிங், சுற்றி சுற்றி ஃப்ளாட்ஸும் ஜெயின் வில்லும் அற்புதமான விளையாட்டும் ஒளி ஒளியாக நிறைந்திருக்கிறதே.